தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள Philippines குடியரசு 7000க்கும் மேற்பட்ட தீவுகளை கொண்ட ஒரு தீவு நாடாகும். சுமார் 113 மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட இந்த நாடு அடிக்கடி சூறாவளிகள், பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் வெள்ளம் போன்ற இயற்கை பேரழிவுகளை எதிர்கொள்கிறது.
Power lines. Communication signals in remote municipalities have become intermittent, complicating coordination between local disaster units.
இதனால் பெரும் பொருளாதார பின்னடைவை சந்தித்து வரும் இந்நாட்டில் தற்போது எழுப்பப்பட்டுள்ள ஊழல் குற்றச்சாட்டுகளால் அந்நாடு ஒரு பெரிய கலவரங்களை எதிர்கொண்டுள்ளது. Philippines பொது நிதி சம்பந்தப்பட்ட ஊழல்கள் நீண்ட வரலாற்றை கொண்டுள்ள நிலையில் சமீபத்தில் கண்டறியப்பட்ட ஊழல்கள் அந்நாட்டு மக்களை ஆத்திரமூட்டியுள்ளது. Philippines தலைநகர் Manila வில் அரசாங்கத்தின் வெள்ள கட்டுப்பாட்டு திட்டங்களில் ஊழல் நடந்ததாக கூறப்படுவதை எதிர்த்து தலைநகர் Manila வில் மட்டும் சுமார் 1,30,000 பேர் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டதில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்ததை அடுத்து 89 சிறார்கள் உட்பட 216 பேர் கைது செய்யப்பட்டனர். Philippines நாடு கடுமையான பருவமழையால் பாதிக்கப்பட்டு பல மாதங்களுக்கு பிறகு அந்நாட்டு மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அதிகாரிகளால் உருவாக்கப்பட்ட பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள வெள்ள கட்டுப்பாட்டு திட்டங்கள் தரமற்றவை, போலியானவை என்பது கண்டறியப்பட்டது. அதனையடுத்து அத்திட்டங்களில் நடைபெற்றுள்ள ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ள நிலையில் பொதுமக்கள் போராட்ட களத்தில் குதித்துள்ளனர். கடந்த ஜூலை மாதம் Philippines அதிபரான பெர்னாண்டட் மார்கோஸ் ஜூனியர் தேசத்தின் நிலை குறித்து ஆற்றிய உரையில் நாட்டின் உட்கட்டமைப்பு திட்டங்களில் ஊழல் நடந்துள்ளதால் அதன் அரசு சார்பற்ற விசாரணையில் இருந்து எவரும் தப்பிக்க முடியாது என்று தெரிவித்தார். மேலும் வெள்ள கட்டுப்பாட்டுக்கென 2022ஆம் ஆண்டு முதல் 9.52 billion டாலர் மதிப்பில் நிதி ஒதுக்கப்பட்டு அவற்றில் 15% குத்தகையாளர்கள் எடுத்துவிட்டதாக அதிபர் குற்றம் சாட்டினார். செப்டம்பரில் ஒரு கட்டுமான நிறுவனத்தின் உரிமையாளர்களிடமிருந்து கிட்டத்தட்ட 30 சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பணம் பெற்றதாக ஜனாதிபதியின் குற்றச்சாட்டை தொடர்ந்து வெள்ள கட்டுப்பாடு திட்டங்களில் ஊழல்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. Manila வின் வடக்கே வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய மாகாணமான புலாக்கான் மாகாணம் மற்றும் டிரினிடாட்டில் நடைபெற்ற பெரும்பாலான வெள்ள கட்டுப்பாட்டு திட்டங்கள் தரமற்றவையாக இருப்பதாக தற்போதைய விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பல கட்டுமான நிறுவனங்களை நடத்தி வந்த ஒரு பணக்கார தம்பதியினர் வெள்ள கட்டுப்பாட்டு திட்ட ஒப்பந்தங்களில் ஊழல் செய்து வாங்கி வைத்திருந்த டஜன் கணக்கான ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க சொகுசு கார்கள் ஊடக நேர்காணல்களின் போது காட்டிய போது பொதுமக்களின் சீற்றம் அதிகமாக வெடித்துள்ளது. கடுமையான பொது விமர்சனங்களுக்கு உள்ளான நிலையில் அத்தம்பதியினர் தாங்கள் லஞ்சம் கொடுக்க சட்டமன்ற உறுப்பினர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் 17 சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுப்பணி அதிகாரிகள் ஊழல் பணம் பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து ஊழல் குற்றச்சாட்டுகளில் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் சிக்கியதை அடுத்து அந்நாட்டு காங்கிரசின் இரு அவைகளும் தீவிரமான விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் செனட் தலைவர் பிரான்சிஸ் எஸ்குடேரோவும் அவைத்தலைவர் மார்டின் ரோமுவால்டெஸும் தனித்தனியாக பதவி விலகினர். தொடர்ந்து 15 அரசு பொறியாளர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்ட நிலையில் அவர்களின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பிலிப்பைன்ஸ் கத்தோலிக்க ஆயர்கள் ஊழலுக்கு எதிரான அமைதி போராட்டங்களுக்கு அழைப்பு விடுத்தனர். அதில் ஊழல் நிறைந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்டுமான நிறுவனங்களின் உரிமையாளர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இதனையடுத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை Manila வின் வீதிகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டனர். சிலர் பதாகைகளை ஏந்தி அரசாங்க வெள்ள கட்டுப்பாட்டு திட்டங்களில் ஊழல் நடந்ததாக கூறப்படுவது குறித்து முழக்கங்களை எழுப்பி ஊர்வலமாக சென்றனர். அப்போது எதிர்பாராமல் ஊர்வலம் கலவரமாக மாறியது. போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களுடன் போலீசாரின் மோதல் தொடங்கியதை அடுத்து மக்கள் கற்களையும் தீ குண்டுகளையும் வீசியதில் போலீசாரும் பொதுமக்களும் பலத்த காயமடைந்தனர். இப்போராட்டத்தில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் 46 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஒரு பெரிய தங்கும் விடுதி சூறையாடப்பட்டதுடன் கலவரத்தில் மோட்டார் சைக்கிள்கள் தீக்கிரையாக்கப்பட்டு நகர சொத்துக்கள் அழிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ள கட்டுப்பாட்டு திட்டங்களில் ஏற்பட்ட ஊழல் காரணமாக 2023 முதல் 2025 வரை பிலிப்பைன்ஸ் பொருளாதாரம் 118.5 பில்லியன் பெசோக்கள், அதாவது $3 பில்லியன் வரை இழந்துள்ளதாக நிதி அமைச்சகம் மதிப்பிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வெள்ள கட்டுப்பாட்டு திட்டங்களில் நடந்ததாக கூறப்படும் ஊழல்களுக்கும் ஊழல் அரசியல்வாதிகள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அனைத்து அரசு அதிகாரிகளும் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டு உண்மை கண்டறியப்பட வேண்டும் என குரல் எழுப்பியுள்ள பொதுமக்கள் அதுவரை போராட்டங்கள் தொடரும் எனவும் அறிவித்துள்ளனர். ஏற்கனவே இயற்கை சீற்றங்களாலும் பொருளாதார பின்னடைவாலும் பல இன்னல்களை சந்தித்து வரும் பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஆங்காங்கே தற்போது தொடங்கியுள்ள ஊழலுக்கு எதிரான போராட்டங்களால் அந்நாடு நிலை தடுமாறியுள்ளது என்பது நிதர்சனம். Malaimurasu தொலைக்காட்சி செய்திகளுக்காக நந்தகுமார்.